மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கேன் தா. நீ எப்படித்தா நல்லா இருக்கியாத்தா?
ஏ வந்துட்டா. சாப்பிட்டீங்களா மாமா? அத்தை எங்கள் மாமா ஆளவே காணா.
அத்தை வேலைக்கு போயிருக்காத்தா, இப்போ வந்துருவாத்தா, உட்காத்தா.
அண்ணி எங்கே போயிருக்காங்க?
அண்ணி இப்போ வந்துருந்தா.
மாமா அவங்க யாரு?
யாருத்தா?
Black dress.
அது என் மயன்தா.
அப்படியா மாமா? எனக்கு தெரியாது மாமா.
எங்கத்தா அவன்கிட்டயும் நானும் சொல்கிறேன், நாலு பக்கம் போடா வாடா, அப்போ தாண்டா தெரியும் செய்யுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன், எங்கிட்டும் போக மாட்டேங்கிறேன் தா.
அதனால தான் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியா நீ? மாமா மையன் இருக்கேன்னு தெரியும், நீ தான் எனக்கு தெரியாதே. அச்சச்சோ, தெரிஞ்சு போச்சே.
அத்தா மாமாவுக்கு ரொம்ப நாள் ஆசைத்தா ஒன்று.
சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்?
என் மயனுக்கு உன்னையே தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைத்தா.
மாமா அது வந்து சரிங்க மாமா, அம்மா உங்கள்கிட்ட பேசிக்கிங்க எதாக இருந்தாலும். நான் I love you சொல்லி நீ ஓடிட்டேன்னா இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் நீ சொல்லிதான். மாமா சாரி மாமா. எதுக்குமா சாரி? நீங்கள் யாருன்னு தெரியாமல் திட்டி விட்டேன், சாரி. சரி, இப்போ தான் நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமேல் அது ஓகே சொல்லுவியா? ம் ஓகே சொன்னாலும் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நீ சொல்லுவடி, உன்னை சொல்ல வைப்பேன்டி நான். சரி ஓகே, பார்க்கலாம். ஏய் இன்னைக்கு சண்டே தானே, இன்னைக்கு சண்டே கிளாஸ் போகலாமா? சண்டே கிளாஸ்னால் என்னங்க மாமா? அதுவா, ஏசையாவை பற்றி பேசுவாங்க. பேசிட்டு சாக்லேட்டு கேக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க, சாப்பிடலாம், டீ. அப்போ சாப்பிட்றதுக்காக நீ சண்டே கிளாஸ் போவ? ஆ ஆமாண்டி வெள்ளச்சி கருவாயா.
சரி, ரெண்டு பேரும் பேசுதுங்க, பார்ப்போம். ரெண்டு பேர்த்துக்கு செட் ஆச்சா கல்யாணம் பண்ணி வச்சுருவோம்.
ஏ வெள்ளச்சி, எங்கேயாவது படத்துக்கு போகலாமாடி? அத்தடி நான் வரமாட்டேன்ப்பா, எங்கள் அம்மா என்னை விளக்க மாத்தாலும் அடிக்கும் பார்த்துக்கா. இங்கே உங்கள் அம்மாவா இருக்காங்க, உங்கள் அம்மா அவங்க தான் இல்லை இல்லை, வா போகலாம். என் தங்கச்சி வந்திருக்காள்கள்ல. சரி வரமாட்டேன், வீட்லேயே கேஸ்ட் வாங்கிட்டு வந்து வீட்லேயே படம் பார்ப்போம். சரிடா என் கருவாயா. சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன். இதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்குது. சரிங்க மாமா, நானும் அங்கே மாமா வீட்டுக்கு போகிறேன், தங்கச்சிங்களும் இருக்காங்க, அங்கே போகிறேன் மாமா.
சரிம்மா, போயிட்டு வாம்மா.
பா என்னப்பா பண்ணுற?
லட்சுமி இப்போ தான் வாரியா லட்சுமி?
ஆமாப்பா. ஏன்பா?
லட்சுமி, நம்ம சீதாத்த மகன் வந்துருந்துச்சுமா.
அப்படியாப்பா, நான் பார்க்கவே இல்லைந்தா போய் பார்க்குறேன்ப்பா.
பெரிய பிள்ளை தாம்மா வந்துச்சு, சின்ன பிள்ளை ரெண்டும் வரலம்மா.
பா யாரோ மருமக வந்தாளா?
ஆமாம்மா, அந்த பிள்ளை தான் வந்து என்னோட பின்னாடி பேசிட்டு போச்சு.
சரிப்பா, நான் போய் பார்த்துக்கிறேன். தேவி, தேவி அண்ணி, என்னங்க அண்ணி? தேவி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அண்ணி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேவி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தேவி. ஆ அண்ணி சொல்லுங்க அண்ணி. என் தம்பியை பற்றி நீ என்ன நினைக்கிற? ஏன் நீ திடீர்னு உங்கள் தம்பியை பற்றி கேட்குறீங்க? இல்லை, தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் தேவி. நல்ல மனுஷனே, நல்ல நான் பார்த்தா நல்லவன் மாதிரி தான் தெரியுது. என் தம்பி ரொம்ப நல்லவன் தாம்மா. சரி அண்ணி, அதையே என்கிட்ட சொல்கிறீங்க? ஒரு விஷயம் இருக்குமா தேவி? சரிங்க நீ, என்ன விஷயம் சொல்லுங்க நீ. சரிம்மா, இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா? ம் ஆமாம், நீ ஃப்ரீ தான், சொல்லுங்கள். இன்னைக்கு நானே என் தம்பி சண்டே கிளாஸ் போவோம், கூட வாமா. ஆமாம் சொன்னாங்க உங்கள் தம்பியும். என் தம்பி அது மட்டும் தான் சொன்னானா? ஆமாங்க நீ, அது மட்டும் தான் சொன்னாங்க. சரி, போயிட்டு வரையில் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். சரிங்க அண்ணி. ஹாய் தேவி, வந்துட்ட? வரமாட்டேன்னு நினச்சேன். அண்ணி கூப்பிட்டாங்கடா, அதான் வந்தேன்டா. ஏல ஏன் லட்சி கூப்பிட்டு வந்தேன்? எல்லாம் ஒரு விஷயமா பேசதான்டா கூப்பிட்டு வந்தேன். ஏய் எல்லாரும் இருக்காங்களே, எத்தனை நாளைக்கு இப்படியும் உன் மனசுக்குள்ளே வச்சுருப்ப? எனக்காக வெளியே சொல்லணும்னு நான் சொல்லிக்கிறேன், நீ போ. சரி லட்சு, பார்த்து சொல்லி பக்குவமாக சொல்லு. அவள் என்னை வேணான்னு சொல்லிட போகிறா லட்சு, அதை நான் பார்த்துக்கிறேன். சரி தேவி, சின்னா, கவி எல்லாம் வாங்க, நான் போயிட்டு வரேன். ஏய் ஏன்டா போகிற? இருடா சேர்ந்து போகலாம். நீ இருக்க சொல்கிற எனக்கு ஆசையாக தான் இருக்குது. பட் நீ என்ன முடிவு பண்ண போகிற எனக்கு தெரியலையே. நீ போனால் தான் நான் விஷயத்த சொல்ல முடியும். எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீங்கள் பார்த்து சுதானமாக வாங்க, நான் போயிட்டு வரேன். சரிடா, பார்த்து போயிட்டு வா.
மாமா பாய்.
மாமா நானும் தான் சொல்கிறேன், பாய் பாய். டேய் உன் ரெண்டு குழந்தையா உனக்கு பாய் சொல்கிறாளுகடா. சரிம்மா, போயிட்டு வரேம்மா ரெண்டு பேத்துக்கும். தேவி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல. ஆமாங்க நீ சொல்லுங்கள். உங்ககிட்ட தனியாக தான் பேசணும். சரிங்க நீ ஒரு நிமிஷம். சின்ன கவி வெளியே வெயிட் பண்ணுங்க, நானும் அண்ணி வாரோம்.
இல்லை இல்லை, நாங்களும் இருப்போம்.
எனக்கு தெரியும் என்ன விஷயம்னா.
அண்ணி, என் லவ் விஷயம் தானே?
அதுவும் மதன் மாமா லவ் விஷயம் தானே. எப்படிங்கடி உங்களுக்கு தெரிஞ்சது?
நாங்கள் ரெண்டு பேரும் சிஐடி அண்ணி.
நாங்களும் பக்கத்தில் வரோம், நாலு பேரும் சேர்ந்தே பேசுவோமே. அண்ணி என்னது, மதன் லவ் பண்ணுறானா? ஆமாம்மா, என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தியா மதன் லவ் பண்ணுற விஷயத்த.
அட கிறுக்கி, உன்னை தவிர மற்ற எல்லாருக்குமே தெரியும் மதன் மாமா லவ் பண்ணுற விஷயம்.
அண்ணி, அந்த பொண்ணு எப்படி, எந்த ஊர், நல்ல பொண்ணா, நல்லா இருக்குமா, அழகா இருக்குமா? அந்த பொண்ணு சூப்பர் பொண்ணு, ஏன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச பொண்ணு தான். அந்த பொண்ணு நம்ம சொந்தக்கார பொண்ணு கூட. அப்படியா? அப்படின்னா யார நீ?
அந்த பொண்ணு யார் எனக்கு தெரியுமே.
எனக்குமே தெரியும். அப்போ நானே மக்கா, இவ்வளோ நாள் எனக்கு தான் தெரியாதா? அண்ணி நீ ப்ளீஸ் நீ யார் அந்த பொண்ணு சொல்லுங்க நீ. சரி நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். சொல்லுங்க, நீ கேளுங்க. நீ யாரையாவது விரும்புறியா? லவ் ஐ மீன் லவ் பண்ணுறியா? அப்படிலாம் இல்லையே, நீ யாரையும் நான் லவ் பண்ணலையே. நீ என்னங்கடி யாருன்னு சொல்லிடுமாடி?
சொல்லிடலாம் நீ.
அண்ணி சொல்லிருங்க. அந்த பொண்ணு பேர் தேவி. என்ன நீ நானா? என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அது நீ தான். உண்மையா நீ? சத்தியமாக அது நீ தான். அண்ணி, இது நான் வரைக்கும் நான் அந்த மாதிரி யோசிச்சது கூட இல்லை. நீ திடீர்னு சொல்கிறீங்க, எனக்கு ஷாக்காக இருக்கு அண்ணி. என் தம்பியை பற்றி என்ன தெரியும்ன்ட்டு கேட்டேன்ல, நாங்கள் பிறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் தெரியுமா? கஷ்டப்படுறேன். என் தம்பி ஆசைப்பட்டு எதுவுமே கேட்டதே இல்லை. ஃபஸ்ட் தடவை ஒன்று ஆசைப்பட்டு கேட்குறேன், நீ என்ன சொல்கிற? அண்ணி நீங்கள் திடீர்னு கேட்கவும் நான் என்ன சொல்கிறேன் எனக்கு தெரியல. நீ கொஞ்சம் டைம் கொடுங்க நீ, நான் யோசிச்சு சொல்கிறேன் நீ. ஓகே, யோசிச்சு சொல்லு. எவ்வளோ நாள் டைம் வேணாலும் எடுத்துக்க, ஆனால் ரொம்ப நாள் காக்க வச்சிடாத என் தம்பியை. சரிங்க நீ, நான் சொல்கிறேன். நீ நல்ல முடிவாக தான் எடுப்பேன்னு நான் நம்புகிறேன். சரிங்க நீ வாங்க, எல்லாரும் போகலாம் வீட்டுக்கு. சரிம்மா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். சரிங்க நீ போயிட்டு வாங்க. யோசிச்சு நல்ல முடிவாக நாளைக்கு சொல்லுங்க. சரிங்க அண்ணி. சின்ன கவி பாய், போயிட்டாரேன்.
சரிங்க அண்ணி, பாய்.
சரிங்க அண்ணி, பாய்.
ஏண்டி அங்கேயும் இங்கேயுமா நடந்துக்கிட்டே இருக்க, என்ன விஷயம்?
அது ஒன்றுடி, மதன் விஷயத்தை தான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். மதன் மாமா நல்ல கேரக்டர் தான், நீ பயப்பட தேவையில்லடி. அம்மா அப்பா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலடி.
அம்மா அப்பா ஓகே தாண்டி சொல்லுவாங்க, ஏன்னா அம்மாவோட அண்ணமே தானே.
சரிடி, காலையில் பார்க்கலாம். Good night. எனக்கு நல்லா தூக்கம் வர, நான் போய் தூங்குறேன். பாய் எல்லாத்துக்கும், குட் நைட். சரி எல்லாரும் குட் நைட், தூங்குங்க. காலையில் நான் போய் மதனை பார்க்குறேன்.
ஏய் ஓகே சொல்லவாடி.
ஏ நானும் வாரேன்டி.
அடைச்சி அலையாதீங்கடி, போங்கடி. Hi Devi, good morning.
மாமா குட் மார்னிங். இப்போ தான் உங்களை நினச்சோம்.
என்னதுக்குமா நீங்கள் நினச்சிங்க? உங்கள் அக்கா நினச்சா போதாது?
லூஸ் மாமா. யோ, உனக்கு இந்த நினப்பு வேறு இருக்கா? அடிங், எங்கள் அக்கா கொடுக்குறதே உனக்கு பெரிய விஷயம், இதில் எங்களை வேற கேட்குறியா?
இல்லைம்மா, இலவச இணைப்பா கேட்கலான்னு வந்தேன்.
இடிக்காத, ரொம்ப கேவலமாக இருக்குது.
ஏன் உங்கள் அக்கா இவ்வளோ சோகத்தில் உட்காந்துருக்கா? அதுவா, அவள் நைட் வந்து தூங்கவே இல்லை தெரியுமா? ஏம்மா தூங்கலை? எப்படாவது உங்களை போய் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா. என்ன நினச்சி தூங்கலையா? ஆமாம் மாமா, ஆமாம். உங்கள் அக்காவுக்கு என்னம்மா பிடிக்கும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன். நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நான் தான் சொல்லுவேன்.
அட ரெண்டு பேருமே சொல்லுமா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? மாமா ரோஸ் வாங்கி கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுங்க எங்கள் அப்பாவுக்கு, ஓகே சொல்லிடுவான். சரிம்மா, நான் கடைக்கு போயிட்டு வரேன். தேவி தேவி. ஆ மாமா, I love you தேவி. எனக்கு வெக்கமாக இருக்கு. <laughs> ஓகே மாமா. மாமா, அக்கா என்ன உங்கள்கிட்ட சொல்லணுமா? சீக்கிரம் வாங்க.
மாமா சீக்கிரம் வாங்க மாமா, நீங்கள் பொம்பளை மாதிரி ஓடுறீங்க. எங்கள் அக்கா தான் படணும், நீங்கள் வைக்கப்படுறீங்க.
என்னம்மா சொல்லுமா? என்னைய பாருங்க மாமா, I love you two சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே சுகந்தாழல. இது போல் ஒரு வார்த்தை யாரிடமும் சொல்ல தோணல. இது போல் ஒரு வார்த்தை கேட்டிடவும் மனம் தோணல. அவ சொன்ன சொல்ல போதும், வேற எதுவும் இல்லை.